பெந்தேகோஸ்தே ஊழியம் கரை பெற்றிருக்கிறது. பெந்தேகோஸ்தே தலைவர்கள் நிறைய பேர் சூடு சொரணை இல்லாத நாய் மாதிரி அலைகிறாங்க. சூடும் கிடையாது, சொரணையும் கிடையாது. காலையில பிராங்க்லின் நடந்துகிட்டு இருக்கும் போது, ஆனா ஒரு சின்ன கல்லு குத்துன, ஒரு மண்ணு குத்துனா கூட கால்ல தெரியுது அப்படின்னாரு. நீங்க சுகமா இருக்கிறீங்க, அதுதான் அடையாளம். என்ன ஏன்னா பல வருஷம் சுகர் வியாதி இருக்கு, ஆனா ஒரு மண்ணு குத்துனாலும் சென்சார் ஒழுங்கா வேலை செய்யுது அப்படின்னா அங்க சுகம் இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப வருஷம் சுகர் இருந்தா கத்தி குத்துனா கூட என்ன செய்யாது, தெரியாது. உங்க சென்சார்லாம் எப்படி இருக்கு? பெரிய பெரிய தலைவர்களுக்கு சென்சாரே கிடையாது. கட்டவிழ்க்கப்பட்ட காட்டு கழுதைங்க, சென்சார் இல்லாத கார். இன்னும் பத்து நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, கர்த்தர் பேசும்போது கேட்கறது நல்லது. தோத்திரம். பேசலாமா, முடிச்சிடலாமா? உங்க சென்சார் ஒர்க் அவுட் ஆகணும், ஒர்க் ஆயிட்டே இருக்கணும். கல்லு குத்தினாலும் தெரியணும், இன்னொருத்தன் பேசினாலும் தெரியணும், நம்மளை பத்தி யாராவது என்ன சொல்றாங்களா கவனமா இருக்கணும், பவ்யமா இருக்கணும். தலைவன் நீ மாறணும். எவன் வேணா என்ன வேணா பேசினா பொய் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏமாத்திக்கிட்டே இருப்பேன். என்ன கதை இது? யோசேப்பின் தேவன் உயர்த்தப்பட்ட பொழுது யோசேப்பு தேவனை சந்தோஷப்படுத்துற பணியிலிருந்து ஒரு நாளும் விலகி போகவில்லை. எவ்வளவு கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். பார்வோன் சொல்லிட்டான், என்ன விற்று, இந்த அரண்மனையில உன்னை விட பெரியவன் நான் தான், மீதி எகிப்துக்கு எல்லாமே நீ தான் சொந்தக்காரன். நான் சொல்றேன், அவ்வளவு பெரிய தலைவனான பிறகு தன் இனம் தன் ஜனம் வருது என்று சொன்ன உடனே பவ்யமாய் கேட்கிறான், எங்க வீட்டுல இருந்து வாராங்க, நான் போட்டுமா? அவங்கள அடக்கம் பண்றதுக்கு, அப்பனை அடக்கம் பண்றதுக்கு இடம் கேட்கிறான். தான் இனஞ்சனம் வந்து வசிக்கிறதுக்கு இடத்தை பார்வோன் இடத்துல கேட்கிறான். இதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் யோசேப்புக்கு கிடையாது. ஆனா இதெல்லாம் கேட்டு கேட்டு செய்யறான். ஏன்? தேவனை சந்தோஷப்படுத்துகிற ஒரு பிரதான பிதாவின் லிஸ்ட்ல இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் எனக்கு ஏற்ற இடத்தை நான் வாங்கி கொடுத்துட்டா என் சகோதரர்லாம் அழிஞ்சு போயிருவாங்க, எங்க கொலை தொழில் அழிஞ்சிரும். எங்க கொலை தொழில் என்ன? ஆடு வைக்கிறது. இவனை போய் சிட்டியில வச்சா சிட்டி நாசம் ஆயிரும், இவனு நாசம் ஆயிருவான். அப்ப இவனை நதியோரமா குடியமர்த்தணும், தெரியணும். இவனை எங்க போய் குடியமர்த்தணும்? புல்வெளியில குடியமர்த்தணும், நதியோரமா குடியமர்த்தணும். அவன் போய் கேக்குறா, உங்க தொழில் என்ன? எங்க தொழில் ஆடு மேய்க்கிறது. நம்ம ஆடு மேய்க்கிற வேலைன்னு சொல்றதே கௌரவ குறைச்சல்.
யோசேப்பெல்லாம் பேசினா நம்மளாம் சுண்டு வரல் கூட போக மாட்டோம். பார்வோனுக்கு முழு எகிப்துக்கு அதிபதியாகி ஆக்கப்பட்டவன் தானே. ஒருவனும் கை கால் அசைக்க கூடாதுன்னு சொல்லப்பட்ட ஸ்தானத்துல தேவன் அவனை உயர்த்தினார் தானே.